இங்க உயர் ஜாதியை சேர்ந்த ஒரு பொண்ணை கீழ் ஜாதியை சேர்ந்த ஒரு பையன் லவ் பண்றான். இந்த விஷயம் தெரிஞ்ச அந்த பொண்ணோட அப்பா அந்த பையனை கூப்பிட்டு மிரட்டிட்டு அந்த பொண்ணுக்கு வேற ஒருத்தவன் கூட கல்யாணம் முடிவு பண்றாரு. இப்போ இதனால இவங்க ரெண்டு பேரும் ஓடி போறதுக்கு பிளான் பண்றாங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச அந்த பொண்ணோட அப்பா இந்த பையன் மேல பொய் கேஸ் கொடுத்து அவனை உள்ள தள்ளிடுறாரு. இப்போ ஜெயிலுக்கு போனவன் ஜெயில இருந்து தப்பிச்சு வந்து இந்த பொண்ணை கூட்டிட்டு ஓடி போயிடுறான். இப்போ இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கிறப்ப இவங்க இருக்கிற இடத்த கண்டுபிடிச்ச அந்த பொண்ணோட அப்பா அங்க போலீஸோட வந்து அவனை போலீஸ் கிட்ட புடிச்சு கொடுத்துட்டு இந்த பொண்ணை அடிச்சு இழுத்துட்டு போய் வேற ஒருத்தவங்க கூட கல்யாணம் பண்ணி வச்சிடுறாரு. இந்த விஷயம் தெரிஞ்சதும் ஜெயில இருக்கிறவன் மனசு உடைஞ்சு போயிடுறான். இப்ப அவன் ஜெயில இருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பொண்ணு இறந்து போயிட்டதா இவனுக்கு தெரிய வருது. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சதுனால அவன் கூட வாழ முடியாதுன்னு கல்யாணத்தன்னைக்கு நைட்டே அந்த பொண்ணு சண்டை போடுறா. அதோட ஜெயில இருக்கிறவன் வெளியில வந்ததும் அவன் கூட போயிடுவேன்னு சொல்றா. அந்த பொண்ணோட அப்பாவோ நீ அப்படி பண்ணா என்னோட மானமே போயிடுன்னு சொல்றாரு. அன்னைக்கு நைட்டு தூங்கிட்டு இருக்கிறப்ப சத்தம் கேட்டு அந்த பொண்ணோட அம்மா அந்த பொண்ணோட ரூமை போய் பாக்குறாங்க. அந்த பொண்ணோட கழுத்தை ஒரு பெரியவர் நெரிச்சுக்கிட்டு இருக்காரு. இத பார்த்து அலறி அடிச்சு அவங்களோட புருஷனை கூப்பிட்டா அங்க வந்தவன் அதை பார்த்துட்டு அமைதியா நிக்கிறான். அதோட தான் பொண்டாட்டி கிட்ட இந்த விஷயத்த வெளியில சொன்னா உன்னையும் கொன்னுடுவேன்னு சொல்லி மிரட்டுறான். இப்போ இறந்து போன அந்த பொண்ணோட பணத்தை தூக்கிட்டு போய் யாருக்கும் தெரியாம புதைச்சிடுறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச அந்த பொண்ணோட லவ்வர் அந்த பொண்ணோட அப்பாவை கொலை பண்றதுக்காக கோவமா அவரை தேடி போகிறான். அங்க போனதுக்கு அப்புறம் ஜாதிக்காக பெத்த பொண்ணைய கொன்னுட்ட உன்ன மாதிரி ஒரு கீழ்த்தரமானவனை கொன்னா எனக்கு தான் அசிங்கன்னு சொல்லிட்டு காரி துப்பிட்டு போயிடுறான். அவன் போனதுக்கு அப்புறம் இந்த பொண்ணோட அப்பா தூக்குல தொங்கிடுறான். அதை பார்த்து அந்த பொண்ணோட அம்மா ஆறுதல் அடைகிறாங்க. இந்த மாதிரி ஜாதி வெறியில ஆணவ கொலை பண்றவங்கள பத்தி உங்களோட கருத்து என்ன கமெண்ட்ல சொல்லுங்க.